Tubetamil வணக்கம். தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்பட விமர்சனம். முதலில் இப்படி ஒரு திரைப்படத்தை எடுத்ததற்காக லோகேஷ் கனகராஜ் அவர்களை பாராட்டி, ரஜினிகாந்த் அவர்களை வாழ்த்தி, கலாநிதி மாறன் அவர்களையும் வாழ்த்தி கொள்ளுகின்றோம். இந்த திரைப்படத்தை பெருந்தொகையான பணத்தை முதலிட்டு எடுத்து அந்த பணத்தை மீட்க முடியுமா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அதை மீட்பதற்கான புதிய வியூகம் ஒன்றை அமைத்து பொருளாதார ரீதியாக அதனுடைய தயாரிப்பு செலவை காப்பாற்றிக் கொண்ட கலாநிதி மாறன் அவர்களுடைய வர்த்தக முயற்சிக்கு இரண்டாவது பெரிய பாராட்டுக்கள். இந்த இரண்டு பெரிய பாராட்டுக்களையும் தவிர மேலும் பல பல பாராட்டுகளாக இந்த படத்தை பார்த்து செல்ல வேண்டி இருக்கின்றது. முதலாவது, வீட்டில் 4 பேருக்கு சமைப்பதென்றாலே பெரும் பாடாக இருக்கின்றது. பலருக்கு சமைக்க முடியாமல் பாஸ்போர்ட் வாங்குவதற்காக கடைக்கு செல்லுகின்றார்கள். பாஸ்போர்ட் வாங்குவதற்காக ஓடுகின்ற உலகில் 140 கோடி மக்கள் இருக்கின்ற இந்தியாவிற்கு பேன் இந்தியா சமையல் சமைப்பதென்றால் அது எத்தனை பெரிய பாடு. அப்படி ஒரு சமையலை சமைக்க முயன்றதற்காக அவர்களுக்கு பாராட்டுக்கள். அடுத்தது, வீட்டு சமையல் பிழைத்து விடுமாக இருந்தால் அதை குப்பையில் வீசி விடலாம். ஆனால் பேன் இந்தியா சமையல் பிழைத்து விடுமாக இருந்தால் அதை என்ன செய்வது? அது ஒரு பெரும் கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த திரைப்படத்தை எல்லோரும் சுவாரஸ்யமாக பார்க்கத்தான் வேண்டும். பேன் இந்தியா படம் எடுப்பதற்கு முன்னர் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விடயத்தை இந்த திரைப்படம் கட்டவிழ்த்து விட்டு இருப்பதனால் இதை பார்க்க வேண்டி இருக்கின்றது. தமிழகத்தின் ராஜமௌலி என்று ரஜினிகாந்தினால் போற்றி பாராட்டப்பட்ட லோகேஷ் கனகராஜ் அவர்களினால் பேன் இந்தியா படம் ஒன்றை எடுக்க முடியுமா இல்லையா என்பதை நீங்களே நேரடியாக பார்த்து கேள்விக்கு விடை காண வேண்டுமாக இருந்தால் இந்த திரைப்படத்தை பார்த்தல் வேண்டும். அடுத்த பெரும் கேள்வி, லோகேஷ் கனகராஜ் எடுத்திருக்கின்ற இந்த பேன் இந்திய திரைப்படத்தை பாகுபலி, RRR போன்ற படங்களை எடுத்த ராஜமௌலி எடுப்பாரா? எடுத்திருந்தால் அதை திரையில் ஓட அனுமதிப்பாரா? அவர் அந்த திரைப்படத்தை என்ன செய்திருப்பார் என்ற கேள்விக்கு பதில் காண்பதற்கு இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போது உலகத்தின் மோசமான போர்க்களங்கள் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 60,000 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த காசாவில் படுகொலை செய்யப்படும் மக்களினுடைய தொகையும் பட்டினி போட்டு கொல்லப்படுகின்ற நிலையையும் அறியாத மக்களுக்கு இப்படித்தான் அங்கு மரணிக்கின்றார்கள் என்று கண்டுபிடிப்பதற்கு காசாவை விட படுமோசமான படுகொலைகளை எல்லாம் திரைப்படமாக எடுத்து அனிருத்தினுடைய அற்புதமான இசையின் மூலமாக தந்திருக்கின்றார்கள். இதுவரை உக்ரைன் போர்க்களத்தையும் காசா போர்க்களத்தையும் அங்கு மடியும் மக்களையும் அவர்கள் எவ்வாறு துடிதுடித்து மடிகின்றார்கள் என்பதையும் நேரடியாக பார்க்க முடியாதவர்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த திரைப்படத்தை பார்த்தால் காசாவும் உக்ரைனும் மட்டுமல்ல, அதைவிட அப்பாலும் பல விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் என்பதனால் இந்த படத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் காசாவிலும் உக்ரைனிலும் இறந்த உடலங்களை பேணி பாதுகாத்து ஒப்படைக்கின்றார்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய உடலங்களை கூட சுரங்க அறையில் ஹமாஸ் அமைப்பினர் பாதுகாத்து இஸ்ரேலிடம் ஒப்படைக்கின்றார்கள். ஆனால் நமது சத்யராஜும் ரஜினிகாந்தும் சுருதிஹாசனும் இறந்தவர்களினுடைய உடலை என்ன செய்கின்றார்கள் என்பதை அறிந்தால் போர்க்குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற ரஷ்ய அதிபரும் இஸ்ரேலிய பிரதமரும் நேரடியாக வந்து இவர்களிடம் பாடம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்ற அளவிற்கு, போர்க்குற்ற நீதிமன்றையும் தாண்டிய அளவிற்கு மிக கட்டித்தனமாக இந்த படத்தை அவர் அமைத்திருக்கின்றார் என்பது இஸ்ரேலிய பிரதமருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் ஆச்சரியமாக இருக்கும் பார்த்தார்களாக இருந்தால். நமது சத்யராஜையும் ரஜினிகாந்தையும் சுருதிகாசனையும் லோகேஷ் கனகராஜையும் சந்தித்திருப்பார்களாக இருந்தால் புட்டினும் இஸ்ரேலிய பிரதமரும் போர்க்குற்றத்தில் இருந்து தப்பி பிழைத்திருப்பார்கள் என்ற அதிசயத்தை காண்பதற்கும் இந்த திரைப்படத்தை பார்த்தல் வேண்டும். ஆனால் நவாப் நாற்காலி முதல் எத்தனையோ நாற்காலிகளை கொண்ட படங்களை பார்த்து விட்டோம். அந்த நாற்காலியில் இருப்பவர் பஸ்பமாகி விட்டாலும் கூட பஸ்பமாகாத அந்த மர நாற்காலியை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் உலகத்தில் எங்குமே காண முடியாத அந்த அதிசயத்தை காண்பதற்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தே ஆக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள், தமிழக முதல்வர், துணை முதல்வர், முரசொலி மாறனுடைய மகன் கலாநிதி மாறன் போன்றவர்கள் அண்ணாதுரை பற்றிய விளக்கத்தில் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை இப்பொழுது ஆய்வு செய்து பார்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த படத்தை பார்த்தல் வேண்டும். அறிஞர் அண்ணா சொன்னார், ஒருவன் பகலெல்லாம் மாடாக உழைத்து களைத்து சிந்திய வேர்வையுடன் மாலை நேரம் பொழுதுபோக்கிற்காக ஒரு சினிமாவை பார்க்க சென்றால் அந்த சினிமாவும் அழுது கொட்டுவதாக இருந்தால் அவன் ஏன் திரையரங்கு செல்ல வேண்டும்? எனவே மக்கள் மாலை நேரத்திலாவது மகிழ்ச்சியாக இருப்பதற்கு திரைப்படங்களை எடுங்கள் என்று சொன்னார். இப்பொழுது கலாநிதி மாறனும் அதை பாராட்டிய தமிழக முதல்வரும் அதை மேலும் பாராட்டிய தமிழகத்தினுடைய துணை முதல்வரும் அண்ணாதுரை சொன்னதற்கும் இந்த படத்திற்கும் இடையே எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்றது என்பதை உணர்ந்திருக்கின்றார்களா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது எங்கே நிற்கின்றது, அண்ணாதுரை காலத்தில் அது எங்கே நின்றது என்ற இடைவெளியை கண்டுபிடிப்பதற்கு இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் அறிஞர் அண்ணாதுரை அவருடைய மேடை பேச்சினால் உருவாகி இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணம் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்த்தால் அவர் தன்னுடைய மேடை பேச்சுக்களையும் தன்னுடைய திரைக்கதையையும் மீள்பரிசீலனை செய்திருப்பாரோ என்ற எண்ணத்தையும் திரைப்படம் வரலாற்றோடு இணைத்து பார்க்கின்ற பொழுது ஏற்படுத்துகின்றது. இதை தவிர ரஜினிகாந்த் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தன்னிடம் இன்டர்வல் வரை கதையை சொல்லி சென்றதாகவும் அதற்கு பின்னர் மிகுதி கதையை உருவாக்கி வருவதாகவும் கூறி சென்றதாக தெரிவிக்கின்றார். அதன் பின்னர் பெரிய பெரிய நடிகர்களை எல்லாம் அவர் கொண்டு வந்ததை அவர் பாராட்டி இருந்தார். ஆனால் திரைக்கதை என்பது படத்தினுடைய தொடக்கம் என்ன, அதனுடைய இடைவேளை என்ன, அதனுடைய கிளைமேக்ஸ் என்ன, இந்த மூன்றையும் சொல்லாமல் திரைக்கதை சொல்லக்கூடாது.
இடைவேளை வரை திரைக்கதை சொல்லி இடைவேளைக்கு பின்னர் இன்னொரு திரைக்கதையை உருவாக்கி வரக்கூடாது என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். அந்த இடத்திலேயே லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு சாதிக்க முடியாத ஒரு நெருக்கடி ஒன்று இருப்பதை ரஜினிகாந்த் கண்டுபிடிக்க முடியாமலே சொல்லி இருந்தார். அதை திரைப்படத்தில் நாங்கள் தெளிவாக காண்கின்றோம். முழுமையான படக்கதை A to Z தெளிவாக இருக்க வேண்டும். அந்த படத்தினுடைய கதாபாத்திரங்களினுடைய பயணம் மிக தெளிவாக இருக்க வேண்டும். கதாநாயகனுடைய பயணம் ஒரு வழியாகவும் அதற்கு நேர் எதிர் வழியாக வில்லன் கதாநாயகியினுடைய பயணமும் அவர்களினுடைய கதைக்கான பயணமும் அதை சரியான முறையில் எடுத்துரைக்காமல் தான் தமிழகத்தில் இத்தனை கோடிகளை முதலிடுகின்றார்களா என்ற கேள்வியை விசாரணை செய்வதற்கு இந்த படமும் ரஜினிகாந்தனுடைய மேடை பேச்சும் உதவியாக இருக்கின்றது. எப்பொழுதுமே அச்சாணி போல கதை நிற்க வேண்டும், நடிகர்கள் நடிக்க வேண்டும் என்பதுதான் திரைப்படம். ஆனால் இங்கு நடிகர்கள் அச்சாணி போல் நிற்கின்றார்கள், திரைக்கதை தான் நடித்துக் கொண்டிருக்கின்றது. நடிகர்களினுடைய பிரபலத்திற்கு ஏற்றவாறு அது தன்னை நதி போல வளைத்து செல்லுகின்றது. இதுதான் இந்த திரைப்படத்தில் பெரிய நடிகர்களை போட்டதனால் ஏற்பட்ட பெரும் சிக்கல். கதை பெரிதா பெரிய நடிகர் பெரிதா என்பதை கண்டறிவதற்கு இந்த படத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த படத்தில் உள்ள சிறப்பம்சம் என்ன? பணத்தை ஆறாக இறைத்து பெரிய அணியை வைத்து பெரும் வேலையை செய்திருப்பது, பிரமிட் கட்டியது போன்ற ஒரு பெரிய வேலையை செய்திருக்கின்றார்கள். அதற்கு கலாநிதி மாறனுடைய பணம் துணையாக இருந்திருக்கின்றது. இது ஒரு சிறப்பம்சம். இத்தகைய சிறப்பம்சம் தமிழகத்தின் மற்ற திரைப்படங்களுக்கு கிடைப்பது கடினம், கடினம், கடினம். ஆகவே அந்த சிறப்பம்சத்தையும் பார்த்தல் வேண்டும். இப்படியான வேலைகளை செய்தால் சிறிய திரைப்படங்களும் நல்ல கதைகளும் வாழ முடியுமா, வாழ முடியாமல் போனது ஏன் என்பதை கண்டுபிடிப்பதற்கும் இந்த படத்தை நீங்கள் பார்த்தல் வேண்டும். தமிழகத்தினுடைய திரை இண்டஸ்ட்ரியானது இன்று ஆலமரம் போல பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கின்றது. பெரும் பாராட்டுக்களை தெரிவிப்பதற்காக நீங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் ஆலமரம் காய்க்கின்ற பழம் சுண்டங்காய் போல சிறியதாக இருக்கின்றதே ஏன் என்ற கேள்வியை பலர் கேட்பதில்லை. ஆலமரத்தினால் ஒரு காலமும் பூசணிக்காய் போன்ற பெரிய காயை காய்க்க முடியாது. எனவேதான் டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற சிறிய கொடிகளை உருவாக்குவதன் மூலம் பெரிய பூசணிக்காய்களை உருவாக்கலாம். தமிழகத்தினுடைய திரை இண்டஸ்ட்ரி நூறாண்டு காலத்தில் டைனோசோர்கள் போல பெருத்து விட்டது. ஆனால் டைனோசோரினுடைய மூளை சிறியதாக இருந்ததனால் டைனோசோர்கள் அழிய வேண்டி வந்தது. இந்த இடத்திற்கு இப்பொழுது Tamil திரையுலகம் வந்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. ஆகவே இதை திருத்தி மாற்றுவது எப்படி என்ற சிந்தனையை அனைவரும் வளர்த்துக் கொள்வதற்கு இந்த திரைப்படத்தை பார்த்தல் வேண்டும். இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை, அதனுடைய உள்கட்டமைப்புகள் எல்லாம் தமிழக விமர்சகர்கள் கூறிவிட்டார்கள். அவர்கள் சரியாகத்தான் கூறியிருக்கின்றார்கள். சரி என்று கூறியவர்கள் ஒரு புறம், தவறு என்று கூறியவர்கள் ஒரு புறம். இந்த இரு தரப்பினுடைய பார்வையும் ஒரே தளத்தில் இருந்து வந்ததல்ல. முன்னைய காலத்திலே ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதன் போன்றவர்கள் இப்படித்தான் ஒன்றை சுவைக்க வேண்டும் என்று சுவைத்தலுக்கான ஒரு வரலாற்றையும், திறனாய்வு இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று அதற்கான வரலாற்றையும் கட்டமைத்திருந்தார்கள். இந்த வரலாறுகளை எல்லாம் படிக்காதவர்களும் இந்த வரலாறுகளின் வழி ஒழுகாதவர்களுமாக இன்றைய சமூக வலைத்தள விமர்சனம் மாறியிருக்கின்றது. இது காலத்தின் மாற்றம்தான். இருந்தாலும் கூட காற்று பழையதுதான், அது இன்றும் இருக்கின்றது. ஒளி பழையதுதான், அதுதான் இன்றும் இருக்கின்றது. நீர் பழையதுதான், அதுதான் இன்றும் இருக்கின்றது. உங்களுடைய தாய் தந்தையர் பழையவர்கள்தான், அவர்கள்தான் இன்றும் இருக்கின்றார்கள். எனவே புதுமை என்பது பழமையை நாங்கள் சரிவர அறிந்து கொண்ட பின்னர் உருவாக்கப்படுவதுதான் புதுமையாகும். பழமை பற்றிய எந்த ஞானமும் இல்லாமல் நாம் புதுமையை செய்கின்றோம் என்று புறப்படுவதும் அதற்காக பணத்தை கொட்டுவதும் சரியா என்ற கேள்வியை கேட்பதற்கும் இந்த திரைப்படம் துணையாக இருக்கின்றது. எனவே திரைப்படத்தை குறை சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த திரைப்படத்தை அடியொற்றி பல கேள்விகளை கேட்பதற்கும் அடுத்த கட்ட திரைப்படத்தை சரியான ஒரு பாதையில் கொண்டு செல்வதற்கும் புதிய ஒரு யுனிக்கான இடத்திற்கு திரும்புவதற்கும் கூலி திரைப்படம் மிகச் சிறந்த ஆய்வு கருவியாக இருக்கின்றதை நாங்கள் மறுக்க முடியாது. அனைவருக்கும் பாராட்டுகள். அதேவேளை பெரும் பணம் கிடைக்கின்றது என்பதனால் ஒரு காட்சியில் நடித்துவிட்டு போய்விடுவோம் என்று வருகின்ற அமீர்கான் உள்ளிட்ட பேன் இந்திய பிரபல நடிகர்கள் எல்லாம் ஒரு சின்னத்திரை நடிகர் அளவு கூட நடிக்க முடியாமல் போயிருக்கின்றோமே, சரியா என்று தம்மைத்தாமே கேட்பதற்கும் இந்த திரைப்படம் அவர்களுக்கு நல்லதொரு பாட புத்தகமாக அமைந்திருக்கின்றது. இப்படி பல பாடங்களை, பல சிந்தனைகளை, பல நல்ல பக்கங்களை உருவாக்குவதற்கு இந்த படத்தை ஆதாரமாக வைத்து நாம் சிந்திக்க முடிகின்றது. இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய சிறப்பாகும். இது டியூப் தமிழினுடைய கூலி திரைப்படத்திற்கான திரை விமர்சனத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கேசே துரை. வணக்கம் உறவுகளே.